எனக்கு தெரிஞ்சு மந்திரக்காரனுக்கும் சூன்யக்காரனுக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமா? இந்த உலகத்துல தாய்மார்கள், அதிகம் படிக்காத தாய்மார்கள் தன்னுடைய குழந்தைக்கு யாரேனும் சூன்யம் வைத்து விட்டால் மந்திரக்காரனிடம் அழைத்து போவார்கள். அவர்களிடத்தில் மந்திரிச்சு ஒரு கயிறை கட்டுங்க என்று நம்பிக்கையை பெற்று வருவார்கள். சூனியக்காரர்கள் யார் என்றால் முன்னால் இருக்கின்றவர்களுடைய நம்பிக்கையை இழக்கச் செய்கின்றவர்கள்தான் சூனியக்காரர்களே தவிர நம்பிக்கையை தந்த மந்திரக்காரர்களாக அவர்களால் மாறவே முடியாது. நம்முடைய அருமை சகோதரர் நகைச்சுவை நயாகரா ரொம்ப அழகா பேசியிருக்கிறார். எனக்கு தெரிஞ்சு அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு காட்சி ஞாபகம் வந்தது. மலை மேல ராத்திரி ஒன்பது மணிக்கு ஒரு பஸ்ஸு போயிட்டுருக்கு. பின்னால இவரை மாதிரியே ஒரு ஆள் உக்காந்துட்டு, பொண்டாட்டி சரியில்லை, புள்ள சரியில்லை, வேலை சரியில்லை, ஊர் சரியில்லை, உடம்பு சரியில்லை, எல்லாம் ஒன்றும் சரியில்லை அப்படின்னு உடனே வண்டி ஓட்டிட்டு இருந்த டிரைவர் சொன்னான், எதுக்கு கவலைப்படுற, எனக்கு கூட தான் கண்ணு சரியில்லை, நான் வண்டி ஓட்டல. இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கின்றவர்களை பார்த்து எனக்கு இப்படி சொல்ல தோன்றுகிறது. அவர் பேசி ஆரம்பித்து அமர்கின்ற வரைக்கும் எத்தனை போராட்டங்களை அவர் நம்பிக்கை இழக்க வைத்து பேசிக்கொண்டே இருந்தார்னு நான் பார்க்கிறேன். உண்மையா சொன்னா அதெல்லாம் உண்மையிலேயே போராட்டமா? இவங்களெல்லாம் என்ன செய்யணும் தெரியுமா? இந்த மாதிரி போராட்டம் போராட்டம்னு பேசுறவங்க இவங்களை என்ன செய்யலாம்னா, நடுவரவர்களே, ஒரு கப்பல் போயிட்டு இருந்துச்சு. அதில் ஒருத்தன் இவங்கள மாதிரி ஒன்றும் சரியில்லை, இது மூழ்கிடும், அவ்வளவுதான், இங்கெல்லாம் ஏறவே இருந்திருக்க கூடாது, பாதி கடல் தாண்டி போ, அவ்வளவுதான், இனி கரையேறவே கரையேறாதுன்னு புலம்பிட்டே இருந்தான் ஒருத்தன். நம்ம சுகி சிவம் ஐயா மாதிரி ஒருத்தன் அவனை முறைச்சி பார்த்தான். நல்லா தானடா தொடங்குச்சு, ஏண்டா புலம்புற சொல்லிக்கிட்டே இருக்கான். இதுல ஒரு ஒரு சூட்சுமம் சொல்றேன் நான். நம்பிக்கை தந்தால் அது அடுத்தவர்களை போய் தொற்றுவது போல் அவநம்பிக்கையும் அவ்வளவு சீக்கிரமாகத்தான் போய் தொற்றும். இந்த அவநம்பிக்கையாளர்களை எப்படி எதிர்கொள்றது? வாழ்க்கை பூந்தோட்டமாக மாற்றுவதற்கு எப்படி இந்த அவநம்பிக்கையாளர்களை எதிர்கொள்வதுங்கிறது அந்த குருநாதருக்கு தெரிஞ்சிருந்தது. அவர் சொன்னார், டேய் புடிங்கடா அவனை, கடலை தூக்கி போடுங்கடா. ஓடுற கடலை தூக்கி போட்டாங்க அவனை. அவன் தத்தளிக்கிறான், அவன் அவன் மூச்சு முட்டுறான், அவன் செத்து போயிருவாங்கிற நேரத்துல பிடிச்சி உள்ள போடுங்கடான்னு பிடிச்சி கப்பல்ல போட்டாங்களா. அப்போத்துல இருந்து அவன் கம்முன்னு இருந்தான்.
ஏன்னா கப்பல் மிக மிக பாதுகாப்பானது, கடல் ஆபத்தானது என்பதனை அவன் தெரிந்து கொண்ட தருணம் அது. நீங்க பேசின குடும்பம் இருக்கு இல்லையா, அதுதான் உண்மையில் வாழ்க்கையில் பூந்தோட்டம். குடும்பத்தை இழந்தவர்களிடத்தில் கேட்டு பாருங்கள், அது எவ்வளவு பெரிய பூந்தோட்டம் என்று அவர்கள் சொல்லுவார்கள். அவ்வளவு சாதாரணமா மனைவியை பேசுறீங்க, மனைவி நான் அவ்வளவு சாதாரணமானவளா? பாவேந்தர் பாரதிதாசன் சொல்றார், இவ்வளோ வயசான அம்மா, முதியோர் காதல்ல எழுதுவார், இவ்வளோ வயசான அம்மா அவங்கள பார்த்துட்டு பார்த்து மலவாழை பழத்தை கொடுக்குற அப்படின்னு அந்த தாத்தா கிட்ட கேட்கும்போது பேத்தி கேட்பா. அப்ப அந்த தாத்தா சொல்வார், அவ ஒன்னும் பேரழகி இல்லை, என்னை கல்யாணம் பண்ணும்போது இருந்த அழகோ அவளுக்கான சேவையோ எதுவுமே இல்லை, உடன் இருக்கிறோம் செயல் இல்லை, இருந்தாலும் எது எனக்கு இன்பம் நல்கும் தெரியுமா? அவள் இருக்கிறாள் என்பது ஒன்றே. நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்க, மனைவி உயிரோடு இருந்தால்தான் அந்த முதியோர் வாழ்க்கை சுகமாக இருக்கும், பூந்தோட்டமாக இருக்கும் என்று போராட்டத்தை கடந்தவர்கள் சொல்லுவார்கள். எங்க மனைவி வாய்க்கலைங்க, உடனிருப்பு வாய்க்கல, மனைவியின் உடனிருப்பு வாய்க்கல, பிள்ளைகளோடு கொஞ்சிற வாழ்க்கை வாய்க்கல, போராட்டமே வாழ்க்கையா இருந்தது. இங்கிருந்து எங்க போறது? கடையநல்லூர்ல இருந்து பாண்டிச்சேரிக்கு போறான், பாண்டிச்சேரியில இருந்து காசிக்கு போறான் பாரதி. அலைஞ்சி அலைஞ்சி முப்பத்தி ஒன்பது வயதில் இறந்து போன அந்த பெருங்கவிஞன் எழுதினான், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் என் இறைவா. வாழ்க்கையில எல்லாமே போராட்டம் தானா? இந்த போராட்டமா மனசு மாறுறதுக்கும் பூந்தோட்டமா மனசு மாறுறதுக்கும் நடுவில் ஒரு மெல்லிய கோடுதாங்க. அழகுக்கும் கவர்ச்சிக்கும் மெல்லிய கோடுதான், நகைச்சுவைக்கும் ஆபாசத்திற்கும் மெல்லிய கோடுதான். அந்த மெல்லிய கோட்டை யார் ஒருவர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் பூந்தோட்டமான வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இப்போ இலக்கியத்துல சீத்தை இருக்கிறா, சூர்பனக இருக்கிறா. ஒண்ணு போராட்டம், ஒண்ணு பூந்தோட்டம். சரியா? ராமனுக்கு ஒண்ணு போராட்டம், இன்னொன்னு பூந்தோட்டம். ரெண்டு பேரை பற்றி எழுதுகின்ற கம்பன் இப்படி எழுதுறான். ரெண்டு பேரும் நடக்கிறாங்க. எது போராட்டம் எது பூந்தோட்டம் தெரியுமா? எது கவர்ச்சி எது அழகு தெரியுமா? பாருங்க, நம்ம மனசுதான் எல்லாமே. சீதை நடந்தாள், அழகாக இருந்தது. சூர்பனகை அழகாக நடந்தாள். இந்த மெல்லிய வித்தியாசம்தான் போராட்டத்திற்கும் பூந்தோட்டத்திற்கும். இயல்பாக இருந்து பாருங்கள், வாழ்க்கை அவ்வளவு ஆசீர்வாதமானது. ஒரு நம் நம்முடைய நரகத்தை நாம் தான் முடிவு செய்கிறோம், நம்முடைய சொர்க்கத்தை நாம் தான் முடிவு செய்கிறோம். எதை நம் வாழ்க்கையாக நாம் தேர்ந்தெடுக்கிறோமோ அதுதான் நம் வாழ்க்கையாக மாறுகிறது. தேர்ந்தெடுக்கக்கூடியவர்கள் நாம் தான். ரூமி சொல்கிறான், நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடுகிறது.
நீ போராட்டத்தை தேடினால் வாழ்க்கை முழுக்க போராட்டம் தான். இல்லை என் தோட்டம் பூ பூக்களால் நிறைந்தது என்று நீ தேடினால் அது பூந்தோட்டமாக மாறும். நம்மில் எத்தனை பேர் நம்பிக்கை இழந்திருக்கிறோம்? நானும் எப்பவுமே என்னுடைய தன்னம்பிக்கை ஸ்பீச்ல சொல்றேன், உன்னால் முடியாது என்று சொல்வதனை எவனோ ஒருவன் செய்து கொண்டுதான் இருக்கிறான். எழுந்து நிற்கத்தான் நமக்கு திராணி இல்லாமல் இருக்கிறது. இப்படி மனதை உடைத்து பேசுகின்றவர்கள் பேச்சை இனிமேலும் கேட்காதீர்கள். இந்த உலகத்திலேயே ஒரே ஒரு மனிதன் தான் உங்களை காப்பாற்ற முடியும், அது நீங்கள் தான். எழுந்து நிற்க வேண்டிய ஆற்றல் வரணும்ல, அந்த ஆற்றலை, அந்த பூந்தோட்டத்தை உள்ளே எப்படி மலர்த்தி வைத்திருப்பது? மனநிலைதான். என் வாழ்க்கை போராட்டமானது, என் வாழ்க்கை பூந்தோட்டமானது என்று நான் தான் முடிவு செய்ய வேண்டும். இதோ எங்கள் அணியில் சொன்னார்களே, பிரசவ வலி இருக்கு இல்லையா, இந்த ஆண்களால் அதை அவ்வளவாக பேசிட முடியுமே தவிர அனுபவிக்கவே முடியாது. இந்த உலகத்திலேயே அதிகமான வலி எதுக்குன்னு சொன்னா ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவாங்க. அதனால ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போறவங்களுடைய முகத்துல ஒரு மெல்லிய புன்னகை இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த வலி விடுற நேரம் உயிர் போகும், அந்த இன்பத்தை அனுபவித்து தான் அவங்க உயிர் போகுமா? அவ்வளவு வலியா அது. அதை விட அறுபது மடங்கு அதிகமான வலி பிரசவ வலி. அந்த பிரசவத்தை ஒரு பெண் அந்த போராட்டத்தை சகிக்கிறாள் என்றால் எதற்காக என்றால், ஆ என்று அழக்கூடிய அந்த குழந்தையின் ஒற்றை அந்த அழுகுரல் இருக்கு இல்லையா, அந்த கேட்கின்ற பொழுது அந்த அழுகுரல் என்கின்ற பூந்தோட்டத்திற்காகத்தான் அவள் அவ்வளவு படாத பாடுபடுகிறாள். இது தாய்மையின் உச்சம். நான் இப்படி யோசிச்சு பார்க்கிறேங்க, இந்த மனநிலையை எப்படி நாம சரி பண்றது? இப்ப இத்தனை பேர் காத்திருக்கிறீர்கள், ஏதோ ஒரு டேக் அவே மெசேஜ், வீட்டிற்கு கொண்டு செல்லக்கூடிய ஏதோ ஒரு பொட்டலம், கையில் எடுத்து செல்லக்கூடிய ஏதோ ஒரு பொட்டலத்தை குருநாதர் தருவார். அவருக்கு பின்னால் வரக்கூடிய நாங்கள், இதோ நான் இப்படி சொல்கிறேன், புத்தி இருக்கு இல்லையா, அதை சரி பண்ணி வச்சுக்கணும். ஒரு பிச்சைக்காரன் ஒருத்தர் இருந்தான். அந்த பிச்சைக்காரனை நானும் மோகன சுந்தரமும் பார்த்திருக்கிறோம். அந்த பிச்சைக்காரன் என்ன பண்ணுவான், உட்காந்துட்டே இருப்பான். அந்த ஒரு பணக்காரன் என்ன பண்ணா, ரொம்ப பெரிய ராஜா, அந்த வழியா அப்படி போகும்போது அந்த பிச்சைக்காரனை பார்த்து ஒரு காசை எடுத்து இப்படி வீசினான். இந்த பிச்சைக்காரன் காசை அப்படி கேட்ச் பண்ணான் பாருங்க, தவறிடுச்சு. அவன் உட்கார்ந்திருந்த பிளாட்ஃபாரத்துக்கு கீழே ஒரு சாக்கடை, அதில் அது விழுந்துருச்சு. உடனே அந்த பிச்சைக்காரன் உடனே கை போட்டான் அந்த சாக்கடையில். இந்த போன ராஜா சொன்னார், சாரி நான் தப்பா போட்டுட்டேன். இறங்கி ஒரு வெள்ளிக்காசு கையில் கொடுத்தான், சாரி சொல்லி. அவன் கையில் வாங்கிக்கிட்டு மறுபடியும் செப்பு காசுக்கு கையை போட்டான் சாக்கடையில். அந்த ராஜா சொன்னா, இல்லை சாக்கடையில் கை போடாத, நான் உனக்கு தங்க காசு தரேன். ஆ, தங்க காசு கொடுத்தான். மறுபடியும் பிச்சைக்காரன் அதில் தான் கை போட்டான்.
இந்த போராட்டம்னு வாழ்க்கை நினைக்கிறவங்க இருக்குல்ல, எவ்வளவுதான் உங்களை கொண்டு போய் உட்கார வச்சாலும் அந்த சாக்கடையில கை போகும். அந்த ராஜா என்ன பண்ணா, போடா நீயா நானா இன்னைக்கு பாத்துடலாம்டா, ஒரு தங்க முடிப்பை எடுத்து கொடுத்தான். தங்க முடிப்பை வாங்கிக்கிட்டு மறுபடியும் கை அங்கதான் போகுது. ராஜாவுக்கு வந்துச்சு கோவத்தின் உச்சத்துல. அவன் ஒரு மனசு மாறி சொன்னா, டேய் உனக்கு என்னடா வேணும், உனக்கு என்ன கொடுத்தாடா நீ அந்த சாக்கடையில கை போட மாட்ட. சரிடா, இந்த பகுதி எல்லாம் என்னோட தான்டா, இந்த பகுதியில பாதி உனக்கு எழுதி வைக்கிறேன், இன்னிலேருந்து நீயும் ஜமீன்தார், பாதி எழுதி வைக்கிறேன்டானா. பிச்சைக்காரன் கேட்டான், அந்த பாதி எழுதி வைப்பிலேயே வைப்பல்ல, அதுல இந்த சாக்கடை வருமான்னு. இந்த புத்தி இருக்கிறவங்களை என்ன பண்ணுவீங்க நீங்க? எவ்வளவுதான் நீங்கள் அவர்களுக்கு, நீங்க நார்மலா எந்த அளவுக்கு நீங்க அவங்களுக்கு வசதி செய்து கொடுத்தாலும் அவர்கள் இல்லை இல்லை என்று தான் போவார்கள். அப்படி போகாமல் இருக்கின்ற அந்த வளர்த்தக்கால் வாழ்க்கை துணை நாம் பாருங்க வள்ளுவன் கொஞ்சம் எது தெரியுமா நல்ல மேனேஜ்மெண்ட், கொஞ்சம் ரிசோர்ஸ்ல நிறைய ப்ரொடக்ஷன் யார் கொடுக்குறாங்களோ அவங்க தான் சிறந்த மேனேஜ்மெண்ட் பண்றவங்க. கொஞ்சமா இருக்கிறதுல அதிகமான விளைச்சலை தரக்கூடியவர்கள் தான். விதை கையளவு தான், விளைச்சல் ஏக்கர் அளவுக்கு வருதா இல்லையா? அதான வாழ்க்கை. கொஞ்சமா போட்டு அதிகமா அறுவடை செய்யக்கூடிய அந்த ஆற்றல் நம்மில் எத்தனை பேருக்கு வருகிறது? சின்னதா இருக்கும்போது நம்ம சந்தோஷப்படுறோமா? இல்ல நான் எனக்கு தெரியல, இந்த நடுத்தெரு நாராயணன் ஒருத்தருங்க சூப்பரா சமைப்பார். ரொம்ப அவர்கிட்ட நான் ஒரு நாள் நேர்ல பேசுறேன், சார் சூப்பரா சமைக்கிறீங்க சார் கல்யாண சாப்பாடு, நீங்க சாப்பிடுவீங்களா சார் இந்த சாப்பாடை? நீங்க கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க அந்த சாப்பாடு சாப்பிடுவீங்களா? இல்லைம்மா நான் சாப்பிட்றதில்ல, என் கூட வேலை செய்கிறவங்க எல்லாம் சாப்பிட்டு வருவாங்க, நான் சாப்பிட மாட்டேன். ஏன் சார்? அது என்னமோ தெரியல, இந்த தடபுடலான இந்த சாப்பாடு எனக்கு பிடிக்கிறதில்ல. என் மனைவி வைக்கிற அந்த ரசஞ்சாதம் நான் உழைச்சி முடிச்சு வீட்டுக்கு போகும்பொழுது எனக்கு அவ கிண்ணத்துல போட்டு தருவா பாருங்க, அதுதான் எனக்கு தேவாமிர்தம் என்று சொன்னார். லட்சம் பேருக்கு சமைக்கக்கூடிய அரசன், சமையல் அரசன், அவன் சொன்ன வாக்குமூலம் இது. சின்ன விஷயத்தில் யார் சந்தோஷப்படுகிறார்கள்? ஒன்னல்ல, ராஜராஜ சோழன் கோவிலை கட்டினான். கோவிலை கட்டுகின்ற பொழுது சிவன் அவனுடைய கனவில் வந்து சொன்னாராம், நீயே கட்டுறங்கிற மமதை உனக்கு வேண்டாம், மற்றவர்களிடமிருந்து ஏதேனும் பெற்றுக்கொள். வீதியெல்லாம் வீரர்களை அனுப்பி கொடையை கலெக்ட் பண்றான். அப்ப வாசல்ல ஒரு அம்மா பூ கட்டிட்டு இருக்கு. அவகிட்ட இன்னைக்கு வியாபாரம் செல்லல, பூ கொடுத்தா அது கைங்கரியத்துல அப்போதான் சேருமே தவிர கோயில் கட்டுறதுல சேராதுல்ல. அதனால அவ என்ன பண்ணா, பரம்பரை பரம்பரையா ஒரு கல்லு வச்சு பூ கட்டிட்டு இருப்பாங்களாம்.
அந்த பூ கட்டுறதை எடுத்து, அந்த கல்லை எடுத்து அந்த கோயில் அமைப்பாளர்கள்கிட்ட கொடுத்து, இந்த கல்லை அந்த கோயிலில் ஏதாவது பயன்படுத்துங்கன்ட்டு அந்த கல்லை கொடுத்துட்டான். அது என்னன்னு தெரியல, அந்த கல் தான் அந்த கோபுரத்தினுடைய கலசத்துல உட்கார கல்லா அதுதான் செட் ஆயிருக்கு. இன்னைக்கும் அந்த கல் இருக்கு கோபுரத்துக்கு உச்சியில தஞ்சாவூர்ல. இப்படி சொன்னானாம் சிவன், ராஜராஜ சோழனுடைய கனவிலே இப்படி சொன்னானாம், என்ன சிவனே, என் கோவில் எப்படி இருக்கிறது, நீ சந்தோஷமாக இருக்கிறாயா? சிவன் தந்த பதில், குந்தி தந்த கல் நிழல் சுகம். நம்ம கோடி ரூபாய் கொடுக்கறது இல்ல. ஏன் பைபிள்ல வருது இந்த செய்தி? இயேசு கிறிஸ்து அப்படியே வர்றார், எல்லாரும் காசு கொடுக்கறாங்க, நூறு ரூபாய் கொடுத்தான் ஒருத்தன். நூறு ரூபாய் கொடுத்த வீட்டுக்கு போகல இயேசு கிறிஸ்து சாப்பாட்டுக்கு. ஒத்த ரூபா கொடுத்தா ஒரு கிழவி, அவ வீட்டுல போய் பழைய அரிசி சாப்பிட்றார், சோறு சாப்பிட்றார். ம மலை மேல இந்த மரத்து மேல ஏறி நின்ன அந்த ஐஸ்வர்யவான் கீழே வந்த உடனே, அவர் வீட்டுல இருந்து வந்த உடனே மரத்துல இருந்து கீழே இறங்கி கேட்டானா, நூறு ரூபா கொடுத்த என் வீட்டுக்கு வரல, ஒத்த ரூபா கொடுத்த அந்த கிழவி வீட்டுக்கு போய் சாப்பிட்டு இருக்கிறீங்க, என்ன தத்துவம் சொல்லுங்கள், ஏன் அங்க போனீங்க? நான் காத்திருக்கிற தடபுடலான விருந்தோடு நீங்க ஏன் அங்க போனீங்கன்னு கேட்ட உடனே இயேசுநாதர் சொன்னாராம், ஐஸ்வர்யவானே, ஐஸ்வர்யவான்கள் ஒருபோதும் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது. சொல்லிட்டு சொன்னார், உன்னிடத்தில் இருந்த பணத்தில் நீ நூறு ரூபாய் கொடுத்தாய், அவள் தன்னிடத்தில் இருந்த எல்லாவற்றையும் சேர்த்து ஒற்றை ரூபாயாய் கொடுத்தாள். எது பூந்தோட்டம்? மனநிலைதான் பூந்தோட்டம். பொருள் பொருளினுடைய அளவு கிடையாது. இந்த அளவு இல்லை என்பது நமக்கு எப்பொழுது புரிந்து போகும்? ஒரு ஒரு செய்தியை சொல்றேன் இன்னைக்கு, நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணுங்கிறதுனால சொல்றேன். ஒரு ஒரு ரெண்டு பழங்குடி கதைகளை உங்களுக்கு சொல்லிவிட்டு போகிறேன். வாழ்க்கை என்பது பூந்தோட்டம் தான். அது போராட்டமாக இருந்தாலும் கூட மனநிலையில் நீங்கள் எப்பொழுது அதை பூந்தோட்டம் என்று நினைக்கிறீர்களோ உங்கள் வாசலிலே சொர்க்க அலை வந்து சேரும். அரபிய தேசத்தில் ஒரு பழங் பழங்கதை ஒன்று உண்டு. அவர்கள் நினைக்கக்கூடிய மிகப்பெரிய மெசேஞ்சர் ஒரு நாள் வந்து வானத்தில் அப்படியே போறார். ஏழாவது வானத்துல ஒருத்தரை சந்திக்கிறார். அவர் மிகப்பெரிய மெசேஞ்சரா வந்தவர். அவர் சொல்றாராம், இந்த பூமியில வாழறவர் அவர் மே மேல வந்தார்ல, அவரை பார்த்து சொல்றாராம், இது அராபிய பழங்குடி மக்கள் பேசுகின்ற இன்றளவும் பேசுகின்ற கதை. உங்கள் எல்லோருக்கும் நீங்கள் வீட்டிலே எடுத்து செல்வதற்கான ஒரு பார்சலாக இதை நான் தருகிறேன். சொல்றார், நீ போய் மக்கள் கிட்ட சொல்லு, சொர்க்கம் என்பது பொட்டல் காடு, இது அவர் மிரள்றார். சொர்க்கம் எப்படி பொட்டல் காடு? நீர்நிலைகளும் அழகிய பெண்களும் திராட்சை ரசமும் நிறைந்தது தானே, நோயற்ற வாழ்வு, இப்ப இது நிறைந்தது தானே சொர்க்கம். அது எப்படி சொர்க்கம் பொட்டல் காடாகும்? அப்பொழுது சொன்னாராம், இல்லை, அது பொட்டல் காடுதான், அதில் நீர்நிலைகளும் அழகிய அரண்மனைகளும் அழகிகளும் திராட்சை ரசமும் ஓட வேண்டும் என்றால் அதை நீ உன் வாழ்க்கையில் தான் கட்டிக்கொள்ள வேண்டுமே தவிர உனக்காக அது ரெடிமேடா இருக்காது. நரகமும் அப்படித்தான், போய் சொல்லுங்கள் என்று சொன்னார். நம்முடைய சொர்க்கம் என்பதை நாம் தான் கட்டமைக்கிறோமே தவிர ஏற்கனவே இருக்கிற ரெடிமேடா இருக்கிற ஒரு சொர்க்கத்திற்குள் நாம் நுழைவதே கிடையாது. இதோ மோகன சுந்தரம் சொல்லிட்டு போனார்ல, வாழ்க்கை எல்லாம் நரக வாழ்க்கை தான். இதை அனுபவித்தும் கூட யார் ஒருவர் இதை பூந்தோட்டம் என்று கருதி கொள்கிறார்களோ, குழந்தையே இல்லாதவர்கள் கிட்ட கேட்டு பாருங்க, குழந்தைனா என்னன்னு. மனைவியையும் கணவரையும் இழந்தவர்களிடத்தில், இளமையில் இழந்தவர்களிடத்தில் கேட்டு பாருங்கள், குடும்ப வாழ்க்கையின் அமைப்பு எப்படி அவர்கள் மிஸ் பண்றாங்கன்னு. இருக்கின்றவர்கள் அதை குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இருப்பதில் குறை சொல்வதில் இல்லை, ஜாகிரதையாக இருக்க வேண்டும். பீகார் பழங்குடி கதை இப்படி சொல்கிறது. வேட்டை தெரிந்த ஆயுதம் ஏந்திய வேட்டைக்காரனுக்கு பயப்படுவதை விட புறாக்களே, நீங்கள் ஆயுதம் ஏந்திய வேட்டையாட தெரிந்தாலும் குறிவைக்க தெரியாத வேட்டைக்காரனிடம் ஜாகிரதையாக இருங்கள். ஏன்னா அவன் அவங்களுக்கு தானே குறி வச்சிருக்கான்னு நீங்க உட்கார்ந்துருப்பீங்க, அது உங்களை வந்து அடிச்சிடும். எப்பொழுது நாம் ஜாகிரதையாக இருக்கிறோமோ, வாழ்க்கையை பெருமதியாக கருதுகிறோமோ, அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை பூந்தோட்டமாக அமைகிறது. எல்லா போராட்டங்களுக்குமான ரிசல்ட் இருக்கு இல்லையா, அதுதான் பூந்தோட்டம். அந்த பூந்தோட்டத்திற்குத்தான் இவ்வளவு பாடுகள். பூந்தோட்டமாகவே எல்லாம் கிடைப்பதில்லை. தோட்டம் அமைக்கின்ற பொழுது இருக்கின்ற பாடுகளை தயவு செய்து போராட்டம் என்று சொல்லாதீர்கள். அது பூந்தோட்டத்திற்கு செல்லுவதற்கான வழி. அந்த வழி இதோ அங்கிருந்து இங்கே வருகின்ற பொழுது எப்படி கரடுமுரடாக இருந்ததோ அப்படிதான் இருந்தது. மழை பெய்தாலும் அகலாமல் உட்கார்ந்து கேட்கக்கூடிய இந்த பூந்தோட்டத்தை சந்திப்பதற்காக இப்படி எவ்வளவு முட்பாதைகளை வேண்டுமானாலும் கடக்க தயாராக இருக்கிறோம் என்று சொல்லுவதுதான் வாழ்க்கையின் ரகசியம் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி இடம் சார்கிறேன். வணக்கம்.